காதலர் தினம் படத்தை பிடித்திருந்தால் மறக்காம இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். கடைசி வரை நீங்காத மர்மம். காதலர் தின குணாலின் மனைவி மற்றும் பிள்ளைகளை பார்த்துள்ளீர்களா? இதோ அவர்களது புகைப்படமானது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சினிமாவில் திரையுலகில் காதலர் தினம் படத்தின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகர் குணால் ஆவார். இவர் மும்பையைச் சேர்ந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. தன்னுடைய கல்லூரி படிப்பை மும்பையிலேயே முடித்தார் என்றும், பின் இவர் மாடலிங் செய்து வந்தார் என்றும், அதற்கு பிறகுதான் இவருக்கு சினிமா வாய்ப்பு கிடைத்துள்ளது என்றும் குறிப்பிடத்தக்கது. நடிகர் குணால் ஹிந்தியில் தில் ஹை தில் மெயின் என்ற படத்தின் மூலம்தான் சினிமா உலகில் அறிமுகமானவராம். அதன் பின் தமிழ் மொழி படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இவர் காதலர் தினம், வருஷமெல்லாம் வசந்தம், புன்னகை தேசம், அற்புதம், பேசாத கண்ணும் பேசும், திருடிய இதயத்தை, உணர்ச்சிகள், நிலவினிலே போன்ற பல தமிழ் படங்களிலும் நடித்து வந்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. பின்பு கடைசியாக குணால் நடித்த படம்தான் நண்பனின் காதலி படம்தான். இப்படி சினிமா உலகில் உயரத்தில் சென்று கொண்டிருந்த நடிகர் குணால் வாழ்வில் என்னதான் நடந்தது என்றும் தெரியவில்லையாம். இன்னும் குணால் பற்றி பல கேள்விகள் இணையதளங்களில் மற்றும் அவரது ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நடிகர் குணால் அவர்கள் 2008ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி மும்பையில் உள்ள அவருடைய வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அவருடைய மரணம் குறித்து இன்னும் புதிராகவே உள்ளதாம். இதனைத் தொடர்ந்துதான் இவரைப் போலவே சிம்ரனின் தங்கை மோனலும் தற்கொலை செய்து கொண்டாராம். அனைவரும் தெரிந்த ஒன்றேதான். ஏற்கனவே குணால் அவர்கள் மும்பையைச் சேர்ந்த அனுராதா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டாராம். இருந்தாலும் இவர்களுக்கிடையே அடிக்கடி சண்டை பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருந்தன. பின் திடீரென ஒரு நாள் அனுராதா குணாவிடம் சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார். அதன் பின் தான் குணால் மனம் நொந்து போயிருந்தாராம். இந்த நிலையில்தான் மும்பையில் ஒசிராவில் உள்ள என்ற பகுதியில் நடிகை லனியாவுடன் குணால் வசித்து வந்தாராம். மேலும் திருமணம் செய்வதற்காக இருவரும் நிச்சயம் செய்து கொண்டார்களாம். நடிகை லவீனா அப்போதுதான் சினிமா துறையில் நடிக்க ஆரம்பித்தார், புதுமுக நடிகையாக என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் நடிகர் குணால் திடீரென்று தற்கொலை செய்து கொண்டார். அவர் தற்கொலைக்கான காரணங்கள் தற்போது வரை மர்மமாக உள்ளனதாம். மேலும் மருத்துவர்கள் அவர் உடலை பரிசோதித்த பிறகு இதன் மூலம் குணால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார் என்பதை உறுதி செய்தனர். பின் குணால் தற்கொலை குறித்து போலீசார் தீவிர விசாரணையும் நடத்தி வந்திருக்கிறார். அதன் பின்தான் லவீனாவை கைது செய்து விசாரித்து வந்தார் போலீசார். பின்னர் அவரையும் விடுத்து விட்டார்களாம். மேலும் திருமணத்தில் சிக்கல்கள் ஏற்பட்டதாலும் தனக்கு பட வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வந்ததாலும் தான் குணால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார் என்றும் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் குணால் தற்கொலை செய்து கொண்ட நெருங்கிய நண்பர் கூறியது. காதலர் தினம் படத்துக்கு பிறகு சினிமாவில் பெரிய அளவு வரவேற்பப்படவில்லை என்றும் அதிக பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றும் கூறினார்கள். அதோடு சில மாதங்களாகவே குணால் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் அதனால்தான் நடிகர் குணால் மட்டுமில்லாமல் அவர் ரியல் எஸ்டேட் தொழிலும் செய்து வந்தாராம். ஆனால் அந்த தொழில்தான் அவர் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் குணால் மரணத்திற்கு தயாரிப்பாளர்கள் சங்கம் தலைவர் ராமநாராயணன், இயக்குனர் தயாரிப்பாளர் RP Chowdhury ஆகியோர் அனைவரும் வந்து தங்களுடைய இரங்கலையும் தெரிவித்துள்ளார். மேலும் குணால் மரணம் குறித்து பல மர்மங்கள் மறைந்திருக்கிறது என நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் நடிகர் குணாவில் அவர்களின் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் புகைப்படம் கிடைக்கப்பெற்றதாம். இந்த நிலையில் குணால் மனைவி குறித்து தகவல் ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அது என்னவென்றால், குணால் செய்து இருந்து வந்த நஷ்டமடைந்த தொழிலை குணாவின் மனைவி கையில் எடுத்து நடத்தி வருகிறாராம். தற்போது அந்த தொழிலில் நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கிறதாம். இப்போது குணாவின் மனைவி குடும்பத்துடன் மும்பையில் வசித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.